பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு சாமுவேல் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை சேர்ந்து நம்ம தியானிக்கலாம். இதில் வந்து வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், ச தாவீது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை வைத்து கர்த்தர் நமக்கு முக்கியமான நீதிகளை கற்றுக் கொடுக்கிறார். இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தியானிப்போம். தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார். அப்போ தேசத்துல ஒரு விளைவு ஒன்று நடக்குது. அது என்னன்னா பஞ்சம் மூன்று வருட காலத்துக்கு இருக்குது. இந்த பஞ்சத்துக்கான காரணம் என்னன்னா ஆவிக்குரிய ஒரு விஷயம். சவுல் இதற்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஒரு ராஜா, தாவீதுக்கு முன்பு அவன் செய்த அக்கிரமம், அவன் கிபியோனியருக்கு விரோதமாக செய்த காரியத்தினால இது நடந்தது என்று சொல்றார். அது மட்டும் இல்லை, அவனுடைய வீட்டார், இரத்த பிரியரான அவனுடைய வீட்டாருக்காகவும் உண்டாச்சு. அப்போ இந்த சம்பவத்துக்கு ஒரு காரணத்தை கர்த்தர் சொன்ன உடனே இப்போ உடனடியாக தாவீது வந்து கிபியோனியரை கூப்பிட்டு விசாரிக்கிறார். விசாரிக்கும் பொழுது அவர் போட்டிருக்கு, ராஜாவை நோக்கி கிபியோனியர்கள் என்ன பதில் சொல்கிறாங்க? நாங்கள் இஸ்ரவேலின் எல்லை எங்கும் நிலைக்காதபடிக்கு அழிந்து போக எவன் எங்களை நிர்மூலமாக்கி எங்களுக்கு பொல்லாப்பு செய்ய நினைத்தானோ அவன் குமாரரில் ஏழு பேர் கர்த்தர் தெரிந்து கொண்ட சவுலின் ஊராகிய கிபியாவிலே நாங்கள் கர்த்தருக்கென்று அவனை தூக்கி போட எங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றார்கள். நான் அவர்களை ஒப்பு கொடுப்பேன் என்று ராஜா சொன்னார். ஓ, ஒரு பக்கம் அநீதி நடந்திருக்குது, சவுல் நிலைத்த செய்த அநீதி. இப்போ அந்த அநீதியின் நிமித்தம் தேசத்துல நியாய தீர்ப்பு வருது. அப்போ எந்த ஒரு அநீதியையும் கர்த்தர் வந்து நீதியான நியாய தீர்ப்பு கொண்டு வருவார் அப்படிங்கிறத காண முடிகிறது. ஏன்னா அநீதி இழைக்கப்பட்டது யாருக்குன்னு பார்த்தா கிபியானியருக்கு. இந்த கிபியானியர் வந்து சவுலுடைய சொந்த ஊரை சேர்ந்த மக்கள். சவுல் வந்து கிபியானியர்களுக்கு மத்தியில் வளர்ந்திருந்தாலும் இந்த கிபியானியர்களை சவுல் வந்து பாய்க்கிறார். அவர்கள் மீது ஒரு துவேஷத்தோடு இருக்கிறார். அவர் ராஜாவாக பதவி கிடைத்த உடனே அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி அந்த கிபியோனியரை அவர் வந்து அழித்து போடுகிறார். அப்படி கிபியோனியர்கள் மேலே அவருக்கு என்ன வெறுப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த முதல் வசனத்திலே போட்டிருக்குது. ரெண்டாவது ஆக்சுவலாக ரெண்டாவது வசனம் நாங்கள் எழுதலை. என்ன போட்டிருக்குன்னா, சவுல் வந்து இஸ்ரவேலர்களுக்காகவும் யூதாவுக்காகவும் வைராக்கியம் பாராட்டுறார்.
அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல, அது ஒரு விதமான ஒரு இனவெறி என்று தான் சொல்லணும். ஏன்னா கிபியானியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இஸ்ரவேலர்கள் கிடையாது. ஆரம்ப நாட்களில் நூனின் குமாரனாகிய யாஷுவாவை கொண்டு கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டு அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி கானானின் குடிகளை துரத்தி விடும் பொழுது இந்த கிபியானியர் என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க வேற தேசத்தை சேர்ந்தவங்கள மாதிரி வேஷம் தரித்து அவருக்கு முன்னாடி போய் நின்று அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, வேஷம் மாறி ஏமாற்றி விட்டார்கள். அப்போ அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து விட்டார் ஜாஷுவா. என்ன சொல்லிட்டாரு, பரவாயில்ல நீங்க எங்க மத்தியில இருங்கன்னு சொல்லி அவருக்கு உத்தரவு கொடுத்துட்டார். அப்புறம் என்ன நடக்குது, இவங்க வந்து ஏமாத்தினவங்க அப்படின்றது தெரிந்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, கர்த்தருடைய நாமத்தில் நாங்கள் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம், அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எங்கள் மத்தியில் இருங்க, ஆனால் விறகு வெட்டுறவங்களா நீங்கள் இருங்க, இஸ்ரவேலர்களுக்கு நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி அவங்கள வந்து வைத்து விட்டு போனார். இதை அதற்கு அப்புறம் வந்த எல்லா சந்ததிகளுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அந்த கிபியோனியர்களை யாரும் அவங்களுக்கு தீங்கு நினைக்கல, அவங்கள கொன்று போடணும்னு நினைக்கல. ஆனால் சவுல் நினைக்கிறான் அந்த மாதிரி. அப்போது சவுல் வந்து அந்த இடத்துலையும் கர்த்தருக்கு விரோதமாக இருந்தான் என்பதை காண முடிகிறது. இப்போ இந்த கிபியானியர்கள் வந்து சொல்றாங்க, எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வேண்டும் என்று சொல்றாங்க. அப்போ அதை அவங்க மட்டும் சொல்லலை, கர்த்தர் என்ன செய்கிறாரு, அவங்க பக்கம் நின்று அந்த இடத்துல என்ன செய்கிறாரு, மலையை நிப்பாட்டுறாரு. காரணம் என்ன, அவர்களுடைய நீதி விசாரிக்கப்பட வேண்டும். அப்போ தாவீது வந்து கர்த்தரிடத்துல விசாரித்த பொழுது கிபியானியரை அழைப்பி அவர்களிடத்துல விசாரி என்று கர்த்தர் சொன்னப்போ தாவீது அவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க, எங்களுக்கு நடக்கின்ற அந்த அநீதிக்கு நீங்க என்ன செய்யணும், சவுல் குடும்பத்திலேருந்து ஏழு பேரை எங்களுக்கு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்கள நாங்கள் கொன்று போடணும்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, அவங்க பழிக்கு பழி வாங்குறதுக்கு கர்த்தர் உதவி செய்கிறாருன்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய கோரிக்கையில் ஒரு நியாயம் இருப்பதை பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை நிர்மூலம் பண்ணும்படி ஒருத்தன் நினைத்தான், அப்படிப்பட்ட அவனை நாங்கள் என்ன செய்யணும், அவன் கர்த்தருடைய கர்த்தருக்கென்று நாங்கள் தூக்கி போடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ they are very clear on their agenda that they are not trying to do killing, கொலை பண்ணணும்னு நினச்சி செய்யலை, ஆனால் இப்படிப்பட்ட நீ காரியத்துக்கு எங்களுக்கு நீதி வேண்டும் என்று தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி அப்படிப்பட்ட நேரத்தில் ராஜா சொல்லிட்டாரு, நான் உங்களுக்கு அவங்கள ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னப்போ, இப்போ ராஜாவுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, சவுலினுடைய குடும்பத்தில் மெம்பிபோசேத் என்று சொல்லக்கூடிய யோனாத்தானின் குமாரனும் இருக்கிறான். அவனை கொன்று போட்டு விடக்கூடாது. ஏன்னா அவனை கொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவன் யாருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான்? யோனாத்தானுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறான். ஆகையினாலே அவனை கொல்லாதபடி ராஜா தப்புவித்து விட்டு மற்ற ஏழு பேரை கொல்லும்படி ஒப்பு கொடுக்கிறார். அந்த ஏழு பேர்ல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பசங்க வந்து ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள் என்கிற சவுலின் மறுமனையாட்டியின் புதல்வர்கள் ரெண்டு பேர். மற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சவுலுக்கு ஒரு மூத்த மகள் ஒருத்தி இருக்கிறான். அந்த மூத்த மகளுக்கு பிறந்த ஐந்து பசங்க, அவங்களையும் தூக்கி போடும்படி சவுல் வந்து அவங்க கை சாரி தாவீது வந்து கிபியோனியர்கள் கையில் ஒப்பு கொடுத்துட்றாரு. ஒப்பு கொடுத்த உடனேயே அவர்கள் அவர்களை மலை உச்சியிலிருந்து தூக்கி போடுகிறார்கள். தூக்கி போட்ட அத்தனை பேரும் மரித்து போன பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயாவின் குமாரத்தியாகிய ரிஸ்பாள், அப்போ இறந்து போன ரெண்டு பசங்களுடைய தாய் என்ன செய்கிறாங்க? இருட்டு புடவையை எடுத்துக்கொண்டு போய் அதை பாறையின் மேல் விரித்து அறுப்பு நாளின் துவக்கம் முதற்கொண்டு வானத்திலிருந்து அவர்கள் ம மழை பெய்யும் மட்டும் பகலில் ஆகாயத்து பறவைகளாகிலும் இறகில் காட்டு மிருகங்களாகிலும் அவர்கள் மேல் விழ ஒட்டாதிருந்தாள். அப்போ இந்த ரிஸ்பால்ங்கிற அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? அவங்க வந்து மரித்து போன தன்னுடைய மன மகன்கள் ரெண்டு பேருடைய சரீரத்தையும் அவங்க போய் பாதுகாக்கிறாங்க. அது உயிரற்ற உடலாக இருந்தாலும் அந்த உடலை ஒரு பறவை சாப்பிட்டு விடாம, தன்னோட ஒரு மிருகம் அதை சாப்பிட்டு விடாம அதை பாதுகாத்து கொண்டு இரவும் பகலும் ஒரு வார்த்தையும் பேசாம அதே இடத்துல இருந்து அந்த சரீரங்களை அவங்க பாதுகாத்து கொண்டு இருப்பதை காண முடிகிறது. ஏன்னா தூக்கி போடுதல் என்பது பனிஷ்மெண்ட்டு. அந்த பனிஷ்மெண்ட் நிறைவேற்றி முடித்த உடனேயே அதை என்ன செய்து விடுவாங்க? தூக்கி போடப்பட்ட உடல்கள் அப்படியே தான் கிடக்கும். அதுக்கு தகனம் செய்யப்படுவதோ அது அடக்கம் செய்யப்படுவது இல்லை. இதுதான் அங்கே இருக்கிற நியதி. ஆகையினால ரிஸ்பால் அதை செய்கிறாங்க. அப்போது இப்படிப்பட்டதை கேள்விப்படுறாரு தாவீது. தாவீது கேள்விப்பட்ட பொழுது என்ன செய்கிறாரு? பன்னெண்டாம் வசனம், தாவீது போய் பெலிஸ்தர் கில்போவாவிலே சவுலை வெட்டின போது பெத்சானின் வீதியிலே தூக்கி போடப்பட்டதும் கீலேயாத்தில் உள்ள யாபேஸ் பட்டணத்தார் அங்கே போய் திருட்டளவாய் கொண்டு வந்ததுமான சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனாத்தானின் எலும்புகளையும் அவர்களிடத்திலிருந்து எடுத்து அங்கே இருந்து அவைகளை கொண்டு வந்து தூக்கி போடப்பட்டவர்களின் எலும்புகளையும் அவைகளோடு சேர்த்து சவுலின் எலும்புகளையும் அவன் குமாரனாகிய யோனாத்தானின் எலும்புகளையும் பென்யமீன் தேசத்து சேலா ஊரில் இருக்கிற அவன் தகப்பனாகிய கீசின் கல்லறையிலே அடக்கம் பண்ணுவித்தான். ராஜா கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தார்கள். அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். ஓ அடுத்து நடந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, இவர்களுக்கு கிபியோனியர்களுக்கு கர்த்தர் நீதி செய்ய சொன்னார், தாவீது செய்து முடித்து விட்டார். அதோடு முடிந்து போய்விடலை. அதுக்கடுத்து தாவீது வந்து சவுல் குடும்பத்துக்கு ஒரு நீதி செய்ய வேண்டியதாக இருந்தது. சவுல் அநீதியானவன் தான். அவன் செய்த அநீதி இஸ்ரவேலர்களுக்கு மழையை தடுத்து நிப்பாட்டினது. சரி, அப்போ அவனுக்கு நியாயம் தீர்க்கப்பட்ட பொழுது அவனுடைய குமாரர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு அந்த நீதி சரியாயிருச்சான்னா இல்லை. கர்த்தருடைய நீதி சமநீதி. சவுலுக்கும் ஒரு நீதி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது எப்படி நிறைவேறுதலுக்கு வருதுன்னா, ரிஸ்பால் என்கிற சவுலினுடைய மறுமனையாட்டி அவங்க என்ன செய்கிறாங்க, இறந்து போன பசங்களை பாதுகாத்து அங்கே நின்று கொண்டிருந்த போது தாவீது அதை கண்ட உடனேயே அவர் மனதில் சில காரியம் புரிந்து கொள்ளப்படுது. என்னப்படுதுன்னா, இவ்வளவு நாளா அந்த இறந்து போன சவுலுடைய உடம்பை எடுத்து அடக்கம் பண்ணணும். உடம்பு இல்லை, அவனுடைய எலும்பு தான் இருந்தது. அவன் மகனுடைய யோனாத்தனுடைய எலும்பு இது எங்கே இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாபேஸ் ஊரில் இருந்திருக்குது. அவங்க வந்து தூக்கி போடப்பட்ட அந்த சவுலுடைய சரீரத்தை அந்த எலும்புகளை கொண்டு வந்து வைத்திருந்திருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொண்டு வந்து, அது மாத்திரமில்லை, இறந்து போன இந்த பசங்களுடைய உடலையும் கொண்டு வந்து அதற்கு ஒரு நல்ல அடக்கத்தை தாவீது செய்து முடிக்கிறார். கீசின் குமாரன் சவுல் என்று தான் வாசிக்கிறோம். அப்போ கீஸ் என்கிறது சவுலுடைய அப்பா, அவருடைய கல்லறையில் வைத்து நீட்டாக அடக்கம் பண்ணி முடித்து விடுகிறார். இதை செய்து முடித்த பிறகுதான் தேவன் என்ன செய்தார், தே தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், அதாவது சில சமயங்களில் ஒரு எதிர்பாராத சம்பவங்கள் நடைபெற்று ஒரு அநீதியான காரியங்கள் நடைபெற்று வருகிறத பார்க்கிறோம். இந்த அநீதியான காரியங்கள் வந்து கர்த்தரிடத்திலிருந்து வந்ததில்லை. ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன செய்யுது, கர்த்தருக்கு ஒரு நினைப்பூட்டுதலாக இருக்குது. நீதி செய்யப்படும் வரைக்கும் கர்த்தர் காத்திருக்கிறாரு. தேவ பிள்ளைகளை அனுப்பி நீதியை செய்யும்படி அவர்களை சொல்ல சொல்லுகிறார். அதற்கு இயற்கையையும் கர்த்தர் பயன்படுத்துகிறார். Even God uses the nature. மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்கிறாரு. இப்போ தாவீது விசாரிக்கும் பொழுது ஒரு பக்கம் கிபியோனியர்களுடைய அந்த அநீதி சரி செய்யப்படுது. அடுத்து சவுல் குடும்பத்துக்கும் ஒரு அநீதி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தா தாவீதினுடைய பார்வையில் அல்லது நம்ம உலகத்தின் பார்வையில் என்ன இருக்கும்? ஆமாம், சவுல் பண்ண அநியாயத்துக்கு அவன் சாக வேண்டியவன் தானே, அவன் பண்ண அக்கிரமத்துக்கு தான் அவன் அந்த மாதிரி மரிச்சு போயிட்டான், அவனுக்கு ஒரு அடக்கம் கூட கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் கர்த்தர் வந்து என்ன செய்திருக்கிறாரு? அவனுக்கும் ஒரு நல்ல அடக்கத்தை நியமித்திருந்திருக்கிறார். அவனை கர்த்தர் தெரிந்து கொண்டாரு. அவன் கர்த்தருடைய வழிகளில் நடக்கலை, ஆனாலும் கூட கர்த்தர் அவனுக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல அடக்கத்தை அங்கே கொடுக்கிறார். ஏன்னா அந்த அடக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு மரியாதையை கூட. காரணம் என்னன்னா, ஒரு எல்லாரோட எல்லா ஒரு மனிதனுக்கும் ஒரு நேச்சுரலாக ஒரு பரியல் அப்படிங்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. அது வந்து இவன் ச சவுல் குடும்பத்துக்கு திரும்ப கிடைக்கிது. சரி, இப்போ இந்த காரியங்கள் எல்லாமே நம்ம இதன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். இந்த நீதியை எல்லாம் நிறைவேற்றி முடித்த பிறகு தாவீதுடைய வேண்டுதலுக்கு கர்த்தர் செவி சாய்த்தார் என்று சொல்லி. சரி, இதுக்கு பிறகு என்ன நடக்குது பாருங்க. இப்போ நீதி எல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு தேசத்துல மழை வந்து விட்டது. இப்போ அடுத்து ஒரு பிரச்சனை வரும் பொழுது தாவீதின் பக்கம் கர்த்தர் நிற்கிறார். என்ன? பெலிஸ்தரோடு ஒரு யுத்தம் வருது. பின்பு பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் செய்தார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு கூட அவன் சேவகரும் போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணினார்கள். தாவீது விடாய்த்து போனான். அப்பொழுது முன்னூறு சேக்கல் நிறை வெண்கலமான ஈட்டியை பிடிக்கிறவனும் புது பட்டயத்தை அரையில கட்டி கொண்டவனுமாகிய இஸ்பேனாப் என்கிற ராட்சத புத்திரர் ஒருவன் தாவீதை வெட்ட வேண்டும் என்று இருந்தான். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வேதத்துல ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த ஏனோக்கியர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேரை வாசிக்கிறோம் இல்லைங்களா, ராட்சதர்கள் என்று சொல்லி. இவங்க வந்து எங்கே இருந்தாங்க? கானானின் குடிகளுக்கு மத்தியில் குடியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ராட்சதர்கள் அங்கே எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கும்போது மனுஷகுமாரர்கள் தேவகுமாரர்களோடு கூடுவதனால இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெறும் பொழுது ராட்சதர்கள் பிறந்தார்கள். அதை நிமித்தம் கர்த்தர் என்ன செஞ்சார்? நோவாவின் காலத்தில் அழித்து போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரி ராட்சதர்கள் கானானுக்கு மத்தியிலையும் குடியிருக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்போ இப்போ தெரியுதா ஏன் வந்து கர்த்தர் வந்து கானானின் குடிகளை அழித்து போடணும்னு சொல்லி சொன்னாருன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னன்னா இந்த மாதிரியான அநீதிகள் நடக்குது. ஏன்னா ராட்சதர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த பெலிஸ்தர்கள் மத்தியில் அவங்க குடியிருக்கிறாங்க. இவங்க யாருன்னா இந்த கானானின் குடிகள் தான் இவங்க. இதில் தான் கோலியாத் அப்படிங்கிறவனை முதல் முறையாக தாவீது வெற்றி கொள்கிறாரு. அந்த கோலியாத்துக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான். அவனும் இங்கே தான் இந்த யுத்தத்துக்கு வர்றான் இப்போ. ஸோ முன்னாடி வாழ்க்கையில் சந்தித்த அதே போராட்டங்களை தாவீது இப்போவும் சந்திக்கிறாரு. அந்த மாதிரி ராட்சதர்களோடு போராடி விடாய்த்து போனான்னு என்ன அர்த்தம்? சோர்ந்து போயிட்டார்.
இப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், முந்நூறு சேக்கல் நிறை வெண்கலமான ஒரு ஈட்டியை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ பெரிய ஒரு ராட்சசன் வந்து தாவீதை வெட்ட வேண்டும் என்று வர்றான். அப்படி வரும் பொழுது அங்கே இருக்கிற தாவீதினுடைய சோல்ஜர்ஸ் என்ன செய்கிறாங்க, ராஜா நீங்கள் போக வேண்டாம், நாங்கள் உங்களுக்காக யுத்தம் பண்ணுறோம்னு சொல்லி அவங்க இந்த யுத்தத்துக்கு போகிறாங்க. போய் போட்டிருக்கு பாருங்க, இந்த நாலு பேரும் காத்தூரில் ராட்சசருக்கு பிறந்தவர்கள், இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள் என்று சொல்லி பார்க்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட சோதனைகளில் எல்லாம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து கர்த்தர் அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கிறார். இது எல்லாமே ரெண்டு சாமுவேல் இருபத்தொன்னாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அப்போது நம்ம காண்கிற விஷயம் என்ன, தேவனுடைய பார்வையில் நீதி செய்யப்படுது. அந்த நீதியை தாவீது உத்தமமாக செய்து முடித்த பிறகு கர்த்தர் அவருக்கு அருளி செய்த மிகப்பெரிய வெற்றிகளை காண்கிறோம். இப்போ இந்த வெற்றிகளை குறித்து தாவீது வந்து சங்கீதமாக அடுத்த அதிகாரத்தில் வந்து பாடுறார். அந்த பாடலிலிருந்து நம்ம வந்து அவர் எப்படி கர்த்தருடைய நீதியை சரியாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம காண முடிகிறது. அதை நம்ம தியானிக்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்திலிருந்து போட்டிருக்கு, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின புது பாட்டு பாடின பாட்டு, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பியிருக்கிற துர்கமும் என் கேடகமும் என் இரட்சண்ய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், ஆதலால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பலப்ப பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. இதிலெல்லாம் எப்படி கர்த்தரை தாவீது சார்ந்து கொண்டார், கர்த்தர் எப்படி அவருக்கு ஒரு கோட்டையும் ஒரு கன்மலையும் ஒரு நம்பிக்கையும் இரட்சகருமாய் இருந்து ஒரு வல்லடிக்கு அவரை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்பதையும், துர்ச்சன பிரவாகம் என்பது ஒரு தாவீதை சுற்றி ஃபார்மான ஒரு பெரிய ஒரு வெள்ளத்தை போல இருக்குது.
துன்மார்க்கர் வந்து தாவீதை சுற்றி கொள்ளுகிறாங்க. அதே அதை சொல்றார் அவர், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேலே விழுந்தது. அந்த நேரத்தில் நான் கர்த்தரை நோக்கி அபயமிட்டேன். அவர் அவருடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டு அவர் வந்து என்னை மீட்டு கொண்டார் என்று சொல்லி பாடுகிறார். இப்படி பாடும் பொழுது அடுத்து சில வசனங்களை நான் இங்கே கீழே போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ பார்க்குறோம், பதினேழாம் வசனம் சொல்றாரு, உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கிவிட்டார். என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கு, என் பகைஞருக்கு என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியினால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். என் கைகளின் சுத்தத்திற்கு தக்க எனக்கு சரிகட்டினார். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அப்போ தாவீது இந்த வரிகளை பாடும் பொழுது உண்மையிலேயே அவர் கைகள் சுத்தம் என்பதையும் கர்த்தருடைய வழிகளில் அவர் நடந்தார் என்பதையும் நம்ம இப்போதான் ஒரு ரெண்டு சாமுவேல் இருபத்தொன்னுல வாசித்தோம். அதில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு விஷயம் பாருங்களேன். தேசத்தில் மழை இல்லாமல் போனப்போ கர்த்தரிடத்துல விசாரித்தார். கர்த்தரிடத்துல விசாரித்தப்போ கிபியானியர்களை அழைப்பித்தார். கிபியானியர்கள் மூலமாக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போறாருன்னு சொன்ன உடனே உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அவர்கள் பதிலுக்காக காத்திருந்தார். அவர்கள் என்ன கேட்டுக்கொண்டார்களோ அதை செய்தார். ஆனால் அப்படி செய்யும் போதும் அங்கே நீதி பிசறலை. காரணம் என்ன? சவுல் செஞ்ச அதே தப்பு அவர் செய்யலை. சவுல் வந்து கிபியோனியர்களை வந்து அழிக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னதை மறந்து அவன் என்ன செஞ்சான்? இஸ்ரவேலருக்காக வைராக்கியம் பாராட்டுற மாதிரி அவன் கிபியோனியர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கர்த்தருக்கு விரோதமாக அந்த காரியத்தை செய்து விட்டான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜாதி வெறியை போல, நான் ஒரு இனவெறியன் போல அவன் நடந்து கொண்டான். அது கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். ஆனால் இந்த இடத்துல ச தாவீது என்ன பண்றாரு? ஒரு பக்கம் சவுலுக்கு அநீதி நிலைத்ததுனால அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனால் தண்டனை கொடுக்கப்படும் போதும் கூட யோனாத்தனுக்கு அவர் செய்து கொடுத்த அந்த ஒரு ஆணை, அந்த ஆணையை மீறாதபடி மெம்பிபோசேத்தை முதல்ல தப்ப விட்டு விட்டார். தப்ப விட்டு விட்டு அதற்கு பிறகு மற்ற அந்த ஏழு பேரை வந்து பிடித்து கொடுத்தாரு. அதோடு அவர் கடமை தீர்ந்து போகலை. அவங்க தான் பழி வாங்கிட்டாங்களே, இனிமேல் எல்லாம் சரியா போச்சுன்னு அவர் நினைக்கல. அதுக்கப்புறம் நடந்த காரியத்தை உற்று நோக்குகிறார் தாவீது. உற்று நோக்கும்போது இந்த ரிஸ்பாள் செய்த காரியம் அவருடைய காதுகளுக்கு வருது. வரும்போது அந்த அம்மா செஞ்ச அந்த காரியத்திலிருந்து இன்னொரு நீதியை கற்றுக்கொள்கிறார். என்னன்னு சொல்லி பார்த்தா, மரித்த பிறகும் கூட அந்த சடலத்துக்கு அந்த அம்மா கொடுத்த அந்த மரியாதையை வைத்து தவு என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம இதே மாதிரி மரித்து போன சவுலுக்கும் அவனுடைய குமாரர்களுக்கும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு அங்கே போய் அந்த எலும்புகளை எல்லாம் எடுத்து நல்லடக்கம் பண்ணார். அப்படி செய்ததுனால என்ன செய்தது, கர்த்தர் அவரோடு ஆதரவாக இருந்தார். கர்த்தர் அவர் பக்கத்தில் இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணார். அப்போது என்னன்னா, இது எல்லாமே தாவீதினுடைய அந்த பவருக்கு உட்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆவிக்குரிய காரியம். இவைகளை எல்லாம் தாவீது மறுத்திருக்க முடியும். ஆனால் தாவீது அதில் அசட்டையாக இருக்கலை. எது எது கர்த்தருக்கு பிரியம் என்பதில் கவனமாக இருந்தார். அதனால் என்ன செய்ததை பார்க்குறோம். சொல்றாரு, கர்த்தர் என் மேலே பிரியமாக இருந்தார், விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து வைத்து தப்பு வைத்தார், என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தகுந்ததா எனக்கு சரி கட்டினார். நான் கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அவருடைய நியாயங்களையெல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன். நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல் அவர் முன்பாக மன உண்மையாயிருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். அப்போ துர்க்குணம் தாவீது இடத்துலையும் இருந்தது, இப்போ நம்ம இடத்துலையும் இருக்குது. ஆனால் அந்த துர்க்குணத்துக்கு நீங்களாகி நம்ம நம்மை மீட்டுக்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் நம்ம தியானமாய் இருந்தாதான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட ஒரு நீதியை நம்மளால் செய்ய முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எல்லாரையும் மாதிரி நம்மளும் என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி, எனக்கு அப்படி இருந்த சூழ்நிலை அதெல்லாம் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு போய்விட முடியும். ஆனால் தாவீது அப்படி செய்யலை. கர்த்தருக்கு சரியான நீதி ஏதோ அதை செய்தார். அப்படி செய்ததுனால கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்தது. இப்போ இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். God has got no partiality. தேவன் வந்து தன்னுடைய பிள்ளைகள்னோ எதிரிகள் என்றோ அவர் பார்ஷியாலிட்டி பார்ப்பதில்லை. அவருடைய நீதி சமமான நீதி ஒன்று. ரெண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகளும் நீதியில் நடக்கலைன்னா அதையும் விசாரிக்கிறாரு. நம்ம நீதியில் தவறிவிடக்கூடாது என்பதை தாவீது இங்கே காண்பித்து கொடுக்கிறார். போட்டிருக்குது, அவர் முன்பாக மன உண்மையாய் இருந்தேன், என் துர்க்குணத்துக்கு விலக்கி என்னை காத்து கொண்டேன். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாகவும் தம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற என் சுத்தத்துக்கு தக்கதாகவும் எனக்கு பலனளித்தார். அடுத்து போட்டிருக்கு, தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடானவனுக்கு நீர் மாறுபாடுகிறவராகவும் தோன்றுவீர்.
இப்போ தேவன் நல்லவர் தான். அதே நேரத்தில் அவர் யாருக்கு தயவு காண்பிக்கிறாரு? எவன் தயவு காண்பிக்கிறானோ அவனுக்கு தயவு காண்பிக்கிறாரு. உத்தமனுக்கு அவர் உத்தமராக இருக்கிறாரு, புனிதனுக்கு அவர் புனிதராக இருக்கிறாரு. ஆனால் மாறுபாடு உள்ள ஒரு மனிதனுக்கு அவர் மாறுபடுகிறவராக தோன்றுவீர்னு போட்டு தோற்றம்தான். கர்த்தர் மாறுபாடு உள்ளவர் கிடையாது. ஆனால் மாறுபாடு உள்ள ஒரு மனிதனுக்கு அவர் மாறுபடுகிறவராகத்தான் தோன்றுவார் என்பதை காண்கிறோம். ஸோ இருபத்தெட்டாம் வசனம், சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையானவர்களை தாழ்த்த உம்முடைய கண்கள் அவருக்கு விரோதமாய் திருப்பப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று சொல்லி இதில் பாடி முடிக்கிறார். அப்போது கற்றுக்கொண்ட காரியங்களை கீழே வரிசையை சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம தேவனை சார்ந்து கொண்டு அவருடைய பார்வையில் உண்மை உத்தமமானதை செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்துகள் நமக்கு வந்தாலும் அவைகளையெல்லாம் நம்மளை மீட்டு கொள்ளுகிறவர் கர்த்தர் தான் என்பதை. இப்போது தாவீதுக்கு வந்து பலத்துக்கு மிஞ்சின சத்துருக்கள் வந்தாங்க, ராட்சதர்கள் வந்தாங்க. அவரை விடாய்த்து போகிற அளவுக்கு அவர் சோர்ந்து போனார். அந்த நேரத்தில் கர்த்தர் அவரை விடுவித்தார். அது காரணம் என்ன? கர்த்தருக்கு முன்பாக அவர் மன உண்மையாக இருந்தது தான் காரணம். அப்போ நம்ம இதிலிருந்து எப்படி நம்ம மன உண்மையோடு இருப்பது என்பதை கற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய தாட்.